ஆண்டுகளிலே திட்டங்கள் 1,15,00,000 குடும்பங்களுக்கு, அந்த குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை வருகிறதா இல்லையா? பெண்களுக்கு நகர பேருந்துகளில் கட்டணமில்லாத பயணம் நடக்கிறதா இல்லையா? அரசு பள்ளிகளிலே படித்த பெண்கள், நம்முடைய பெண் குழந்தைகள் கல்லூரிக்கு சென்றால் புதுமை பெண் திட்டத்தின் கீழே மாதம் 1000 ரூபாய் 2,73,000 பொம்பளை பிள்ளைங்க தமிழ்நாட்டிலே கல்லூரியிலே படிக்கிறார்களா இல்லையா? காலை சிற்றுண்டி திட்டம், பசித்த வயிற்றோடு பள்ளிக்கூடத்துக்கு குழந்தை போனா பாடம் ஏறாது. ஆகவே காலை சிற்றுண்டியும் தரணும். மதிய உணவை நீண்ட நாட்களாக தந்து வருகிறோம். காலை சிற்றுண்டியும் தர வேண்டும் என்று சிந்தனையிலே உதித்து அந்த திட்டத்தை செயல்படுத்தி இன்று 23 லட்சம் குழந்தைகள் காலை சிற்றுண்டி உண்கிறார்களா இல்லையா? 60 ஆண்டுகளுக்கு முன்னால் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த மதிய உணவு திட்டம் தான் பல பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திலே சேர்த்தது. தமிழ்நாட்டில் அவர் இந்த திட்டத்தை கொண்டு வரும்போது கேலி செய்தார்கள். அவர் சொன்னார், நீங்க எத்தனை வேணாலும் கேலி செஞ்சுட்டு போங்க, நான் பிச்சை எடுத்தாவது இந்த மதிய உணவு திட்டத்தை நடத்துவேன்னு சொன்னார். இன்று நாடு முழுவதும் தமிழ்நாட்டிலே தொடங்கப்பட்ட மதிய உணவு திட்டம் நாடு முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் கட்டாயமாக்கப்பட்டு காமராஜர் தொடங்கிய திட்டம் அவருக்கு பெரிய புகழை பெயரை தந்தது. இன்று சொல்கிறேன், சனிக்கிழமை 6ஆம் தேதி ஏப்ரல் மாதம் ஏறத்தாழ 6, 6:15, 6:20 மணிக்கு குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு காலத்துல ஒரு நாள்ல இந்த காலை சிற்றுண்டி திட்டம் மு.க.ஸ்டாலின் அவர்கள் தொடங்கிய திட்டம் நாடு முழுவதும் கட்டாயப்படுத்தப்பட்டது. காமராஜருக்கு என்ன புகழ் பெயர் கிடைத்ததோ அதே புகழ் பெயர் நம்முடைய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைத்தது.